தினம்பிரதி நூற்றி பதினொன்றாம் அதிகாரம் புணர்ச்சி மகிழ்தல். கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் உன்னோடிக் கண்ணே உள. பிணிக்கும் மருந்து பிரமன் அணியில்லை தன்னோய்க்குத் தானே மருந்து. தாம்விளிவார் மென்சேல் துயிலின் இனிதுகொல் தாமரைக் கண்ணான் உலகு. நீங்கின் தொரூஉம் குரூஉங்கால் தானென்னும் தீயானு பெற்றாள் இவள். வேட்ட பொழுதின் அவையவை போலுமே தேட்டர் கதுப்பினாள்தோல். உறுதொறும் உயிர்த் தழுப்பினான் தீநண்டல் போதைக்கு அளிஇந்தில் இயன்றலே தோல். தம்மில் இருந்து தமது பார்த்து உண்ணென்றால் அம்மா அரிவை முயக்கு. வீழும் இவர்க்கு இனிதே வலியுடை போலப் படாஅ முயக்கு. பூண்டன் உணர்தல் புணர்த்தல் இவைகாமம் கூடியார் பெற்ற பயன். அறிதொறும் அறியாமை கண்ணற்றல் காமம் செறிதொறும் சேரிழை மாட்டு. நன்றி.